வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பே சமூக நீதியின் அடித்தளம். இடப்பங்கீடு என்பது நாம் கேட்கும் பிச்சை அல்ல, சமூகங்களுக்கான உரிமை என்பதை நிலைநாட்டுகிற விதமாக எதிர்வரும் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணி அளவில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற பிரதான கோரிக்கையை, முதன்மை கோரிக்கையை முன்வைத்து மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஒருங்கிணைந்திருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்திய நாடு முழுவதும் 1872 முதன் முதலாக சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது போய் இறுதியாக 1931ஆம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் 1939 45 வரையில் நடந்த காரணத்தால் அந்த 10 ஆண்டு கால சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நிறுத்தப்பட்டது. அதிலிருந்து இன்று வரை விடுதலை பெற்ற பின்னாலே 1951 SC ST மக்களுக்கு மட்டும், பட்டியலின மற்றும் பட்டியலின பழங்குடி மக்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதற்கு பின்னாலே காங்கிரஸ் அல்லாத சனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னாலே 1979ஆம் ஆண்டு BP Mandal என்பவர் தலைமையிலான ஒரு குழு சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் இடப்பங்கீடு குறித்து ஒரு குழு முடிவை, ஆலோசனையை நடுவண் அரசுக்கு முன்வைத்தது. அதன் காரணமாக ஏற்கனவே 1931 நடந்த நிறை குறைவான ஒரு உண்மையான தரவுகள் இல்லாத அந்த அடிப்படையிலும் 1951 எடுக்கப்பட்ட அந்த தரவுகளின் அடிப்படையிலும் இடப்பங்கீடு என்பது அளிக்கப்பட்டது. ஆனால் புதுச்சேரியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுமைக்கும் நடுவண் அரசு இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற நிலையே இல்லாமல் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் தற்போது பீகார் மாநில அரசு மகாராஷ்டிரா, தெலுங்கானா, அசாம், ஜார்க்கண்ட், இன்னும் சில மாநிலங்கள், கர்நாடகா போன்ற மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை வரைந்து முடித்து விட்டன. ஆனால் சின்னஞ்சிறிய மாநிலமாக யூனியன் பிரதேசமாக புதுச்சேரி வெறும் 15 லட்சம் மக்கள், 482 சதுர கிலோமீட்டரும் 10 கொம்யூன் பஞ்சாயத்துகளும் 5 நகராட்சிகளும் உள்ள புதுச்சேரியில் சாதிவாரி கணக்கெடுப்பை எப்படி இந்த SIR நடத்துகிறார்களோ, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எப்படி 10 நாளிலே முடித்து விட்டார்களோ அதே போல் 10 நாட்களில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும். இது நடத்தாமல் மத்திய அரசு 2019ஆம் ஆண்டு கொண்டு வந்த EWS economic weaker section சொல்லக்கூடிய உயர் சாதியினருக்கு 1 விழுக்காடு உள்ளவர்களுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே இதை நாங்கள் கண்டிக்கிற விதமாகவும் உண்மையான சாதிவாரி கணக்கெடுப்பை புதுச்சேரியில் நடத்திவிட்டு அந்த EWS ஐ அமலாக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்னிறுத்தி தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாலே சமூக ஜனநாயக இயக்கங்கள் பங்கேற்கிற, பொதுமக்கள் பங்கேற்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆகவே இது சமூக நீதிக்கான, இடப்பங்கீட்டுக்கான நம்முடைய அரசியல் உரிமையை நிலைநாட்ட ஆர்ப்பரித்து வருவோம். அனைவரையும் அழைக்கிறோம். அன்புடன் வணக்கம்.